மதுரை மேற்கு தொகுதியில் மதுரை மேற்கு தொகுதி வார்டு நம்பர் எத்தனை? அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலாவது வார்டில் ஏறத்தாழ இந்த அமௌண்டா எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து சாலை வசதி செய்யப்படுகிறது.
அறுபத்தி நாலு. ஆமாண்ணே. இந்த எழுபத்தி ரெண்டு லட்சம்
இது ரோடு வசதி இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய மதுரை மாநகராட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவர், மதுரை மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற எம்ஜிஆர் இளைஞனுடைய மாவட்ட செயலாளரும் என்னுடைய பகுதிச் செயலாளருமான அருமை தம்பி சோலைராஜ் அவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த பகுதி மக்களுடைய குறைகளை கேட்கின்ற வகையில், குறைகளை தீர்த்து வைக்கின்ற வகையில் ஏறத்தாழ எத்தனை தெருக்கள் தம்பி? ஒன்று பார்த்தீங்கன்னா வெங்கடாசலபதி குறுக்கு தெரு, முத்துராமலிங்க தேவர் தே முத்துராமலிங்க தேவர் தெரு, அன்பு வீதி, பிள்ளையார் கோவில் தெரு, முனியாண்டி கோவில் தெரு, முனியாண்டி கோவில் குறுக்கு தெரு, யூனிவர்சல் தெரு, எஸ்எம்ஆர் சோ தோப்பு, அகஸ்தியர் தெரு, பூமாரி அம்மன் கோவில் தெரு, சாமுவேல் தெரு.
பதினோரு தெருண்ணே. தோப்பு
ஏறத்தாழ பதினோரு தெருக்களில் இந்த சாலை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதுக்கான பூமி பூஜை போடப்பட்டிருக்கிறது. அது குறித்து நம்முடைய மதுரை மாநகராட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவர் இப்பொழுது பேசுவார்.
என்னண்ணே?
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
அதாவது மதுரை மாநகராட்சியோட எங்கள் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்லூர் அவர்கள் ஆலோசனைக்கு இணங்க இந்த தொகுதி மக்களின் கோரிக்கை அவருக்கு பார்வை கொண்டு போனோம். அண்ணனோட சீரிய முயற்சியில் கூட நாங்கள் கூட இருந்து அண்ணன் சொல்கிற வழியை காட்டி கிட்டத்தட்ட இன்றைக்கி பதினோரு தெருவுக்கு தெரு ரோடு சாலைகள் அமைக்கிற ஒரு இது வந்திருக்கு. அடுத்து வர இருபத்தி எட்டாம் தேதி வர இருபத்தெட்டாம் தேதி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இந்த சிந்தாமணி கால்வாயை ஒட்டி உள்ள ரோடு, இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர். அது ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு அண்ணனோட முயற்சியில் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு இருபத்தெட்டாம் தேதி டெண்டர் வருது. ராஜாங்க வீதி, இதுக்கு பேர் ராஜாங்க வீதி. இங்கேருந்து கோச்சடை கிட்ட போயிடும் இது இந்த ரோடு. அது போக இருபது தெருக்களுக்கும் இருபத்தெட்டாம் தேதி டெண்டர். இருபது தெருக்கள் இந்த வார்டுக்குள்ளே இருக்கிற இருபது தெருக்களுக்கும் இருபத்தெட்டாம் தேதி டெண்டர் இருக்குது. ஸோ இதை இதை எல்லா சீரிய முயற்சியும் நம்மளோட சட்டமன்ற மேற்கு தொகுதியின் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், நிரந்தர மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணனோட சீரிய முயற்சியில் சீரிய ஆலோசனையில் தான் இதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்குமே நாங்கள் வந்து அண்ணன்ட்ட சொன்னோம், அண்ணன் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு திறப்போம் போ போடுவோம், அப்படின்னா தான் எல்லா மக்களுக்கும் செழிப்பாக இருக்குன்ற இந்த தேதி இந்த கிழமையை அண்ணன் ஃபிக்ஸ் பண்ணி ஒம்பது மணிக்கு மேலே இருந்தால் நல்ல நேரம்னு சொல்லி அண்ணன் அதை கரெக்ட் பண்ணி இங்கே வந்திருக்காரு. அதுக்கு இந்த பகுதி மக்கள் சார்பாக, தொகுதி மக்கள் சார்பாக அண்ணனுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நம்முடைய தலைவர் சொன்னது மாதிரி இன்றைக்கி மதுரையில் பல்வேறு பகுதியில் இந்த சாலை அமைக்கின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. இது இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் உடைய கோரிக்கைகள் ஏற்று இந்த அரசு பல்வேறு ம முறை முறை இந்த ஊடகங்கள் வாயிலாக மதுரை மக்கள் குண்டும் குழியுமாக சாலைகள் இருக்கிறது, தெருக்கள் நடமாட முடியவில்லை, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது கீழே விழுந்துறாங்க, மழை பெய்தால் உயிர் பலி ஏற்பட்டு போகிறது. எனவே விரைவாக சாலை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க நகர்ப்புறத்துறை அமைச்சர் ஒருவர் வந்து இன்றைக்கி வந்து டூரிஸ்ட் ஃபண்டு மூலமாக இன்றைக்கி மதுரையில் பல தெருக்களை எடுத்து இந்த மாதிரி சாலைகள் போடுற பணியை செய்திருக்காங்க, செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மேற்கு தொகுதியில் அறுபத்தி நாலாவது வார்டில் இந்த பணி நடந்திருக்கிறது. இதே மாதிரி மேற்கு தொகுதியில் பல வார்டுகளில் இந்த மாதிரி தெருக்களுக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு புதுக்க. இதெல்லாம் ஏற்கனவே வந்து முல்லை பெரியார் புற நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் மாண்பு அம்மாவுடைய ஆட்சியில் அன்றைக்கு நகர்ப்புறத்துறை அமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மதிப்புக்குரிய எங்களுடைய மா சட்டமன்றத்துடைய கொறடா முன்னாள் அமைச்சர் வேலு எஸ்பி வேலுமணி அவர்களுடைய அன்பான அறிவிப்பின் மூலம் மதுரை மக்களுக்கு நிரந்தரமாக குடிநீர் கிடைக்கின்ற வகையில் நூறு வார்டுகளுக்கும் தங்கு தடையின்றி இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே சுத்தமான குடிநீர் கிடைக்கின்ற அந்த திட்டத்தை இங்கே புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது அதிலே அறிவிக்க அறிவி என்னுடைய கோரிக்கை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று அறிவித்தார்கள். அந்த திட்டம் விரைவாக தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இலக்கு வைத்திருந்தோம். அதுக்குள் வீடுகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துடணும், குடும்ப அந்த பிள்ளையெல்லாம் வெளியே வரக்கூடாது, பெண் பிள்ளைகள் வெளியே வரக்கூடாது, சாலைகளில் இந்த குண்டும் குழியுமாக இருக்கிற சாலைகளில் சாக்கடைகள் நிறைந்து வருகிற குடிநீரில் சாக்கடை கலந்து வர இது இல்லாமல் தவிர்த்து சுத்தமான தூய்மையான குடிநீர் வந்து ஒவ்வொரு இல்லத்தரசி வீட்டுக்கும் அண்டா குண்டா தேவையில்லை, வாளி தேவையில்லை, பிடிச்சி வைக்கணுன்ற நிலையில் இரவு பன்னெண்டு மணிக்கு கூட பிடிச்சிக்கலாம், தேவையாக இருந்தால் ஒரு சம்பு தனியாக கூட பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான திட்டத்தை அன்றைக்கு இருந்த எங்களுடைய முதலமைச்சர், கழக பொதுச் செயலாளர், இன்றைக்கு மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் ஆனால் எடப்பாடி அவர் ஆணைக்கிணங்க அதை நடத்தினோம். அது அறிவிக்கப்பட்டு திட்டம் விரைவாக தொடங்கப்பட்டது. தமுக்கத்தில் மிகப்பெரிய ஒரு அலங்கார வளைவு செய்து அந்த குடிநீர் குடித்ததற்காக அதை தொடங்கி வைக்க வந்த அன்றைக்கு தான் நம்முடைய துணை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. அது முப்பது கோடியில் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. அதில் தான் இயங்கி வந்தது. சமீப காலமாக நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, மேலே ஏதோ அழுத்தம் கொடுத்தாங்கன்னு தெரியல. அங்கே தான் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அங்கே தான் வச்சு கோரிக்கை மனுக்கள் எல்லாமே வாங்கினாங்க, வேட்பு மனு எல்லாமே வாங்கினாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா பழைய பழைய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க. கேட்டால் இதுதான் சார் நல்லா இருக்குன்றாங்க. அது என்ன காரணம் தெரியல. இது மாதிரினா ரோட்டில் பா சாலைகள்லாம் பார்த்த பாலங்கள்லாம் நாங்கள் போட்ட பாலங்கள் தான், எங்கள் காலத்தில் வந்த பாலங்கள் தான். ஏற ப பத்து தா பத்து பாலங்கள் அவங்க அமைச்சிருக்கோம். பறக்கும் பாலம் என்ற மதுரையில் உருவாக்கப்பட்டதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். ஏழரை கிலோமீட்டருக்கு தல்லாகுளத்திலிருந்து ஊமச்சி குளம் வரைக்கும் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த நான்கு பாலங்கள் குறுக்க வையாற்றின் குறுக்கே கட்டியிருக்கோம். இப்போ கட்டுற பாலமும் எங்கள் காலத்தில் தான் டிஆர் அந்த எல்லாமே போட்டது, டிபிஆர் எல்லாமே போட்டு பணம் ஒதுக்கீடு பண்ணப்பட்டு எல்லாமே இது பண்ணது. இப்போ காலம் அந்த காலம் வந்ததுனால இன்றைக்கி கா காலதாமதமாக இவங்க திறந்திருக்காங்க, அவங்க வேலை பார்க்குறாங்க. அது காலதாமதமாக நடக்கும். இந்த முல்லை பெரியாறு அதே மாதிரி தான் அப்போலோ விட்டு அந்த பாலமும் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த முல்லை பெரியாறு இது வந்து
அப்படின்னு பேசுறாரு.
சரி, நான் எல்லாமே சொல்லிட்டேன்.
இல்ல, இப்ப நீங்களும் அரசியல் பேசுனீங்க, வணிக வரியை சார்ந்து.
இல்ல இல்ல இது இதைத்தான் சொல்றேன். அரசு என்னென்ன செய்யல, நாங்க என்ன செஞ்சோம். நான் என்ன சொன்னேன்? போன அர இந்த அரசு என்ன செய்யல, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, நாங்க என்ன செஞ்சோம், இவங்க என்ன செய்யல. இந்த நாங்க அமைச்சராக இருந்தவங்க எப்படியெல்லாம் திட்டங்கள் கொடுத்து அதுக்கு பூமி பூஜை போட்டோம். இவங்க ரோடு கக்கசுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி இது பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா போட்ட ரோடவே போய் பூமி பூஜை போடுறாங்க. அது அதிகாரி தெரியும். இப்படி தாப்பா என்னைய ஓட்டுனீங்க அதிகாரி இப்படி அண்ணா அவர் வணிக வரித்துறை அமைச்சருக்கு ஏற்கனவே ரோடு போட்டாச்சுன்னு சொல்லியிருந்தா போயிருப்பாரா? போயிருக்க மாட்டார். அவர்கிட்ட சொல்லலை, இப்போ கூட்டிகிட்டு போய் அவர் மாட்டிக்கிட்டார். யார்கிட்ட மாட்டிக்கிட்டாரு? மேற்கு தொகுதி மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டார், எம்எல்ஏகிட்ட மாட்டிக்கிட்டார். நான் கே இது மாதிரி தான் நான் போய் தெர்மோகோல் போட்டேன். அதிகாரி சொல்லித்தானே போகிறாங்க. இப்போ அதிகாரி சொல்லாமல் இவர் போவாரா? அது மாதிரி தான் நானும் அதிகாரி சொல்லி தான் போனேன். என்னை மட்டும் ஓட்டுனீங்க.
சார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்து.
வாங்க தலைவரே, அதான்
விசு வாவசு விசு வாவசு
விசுவாச வருஷம் மக்கள்
விசுவாஸ்.
விசுவாசு விசுவாசு அதான் விசுவாசு.
வாவசு.
இந்த வருஷம் வந்து உண்மையிலேயேங்க அதிமுக வருஷம் தான் அது. அதிமுக ஆட்சி மலர போகுது, மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக போறாங்க. அதுக்கான முன்னோட்டம் தான் இது. இன்னைக்கு அம்பேத்கர் நம்முடைய சட்டத்தை வைத்து தான் இந்திய அரசே இன்னைக்கு இயங்குகிறது. எனவே அவருக்கு நாங்கள்